ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பதினாறாம் தேதி நான் என் மனைவி உஷா ராஜேந்தரை கரம் பிடித்தேன். அவளை மனம் முடி மணமுடித்தேன். அதற்கு பிறகுதான் இந்த பட இந்த uyirullavarai usha என்ற படத்தை படம் பிடித்தேன். நான் எங்களுடைய தயாரிப்பு நிறுவனத்தில் நாங்கள் எடுத்த முதல் படம் தஞ்சை சினியார்ட்ஸ். என்னுடைய மனைவி உஷா ராஜேந்தர் அதன் தயாரிப்பாளர். அந்த தஞ்சை சினியார்ட்ஸின் நிறுவனத்தின் மூலம் நாங்கள் எடுத்த uyirullavarai usha திரைப்படத்தை இப்பொழுது இந்த டிஆர் டாக்கீஸ் என்ற இந்த நிறுவனத்தின் மூலம் ரீரிலீஸ் செய்ய இருக்கின்றேன். செப்டம்பர் மாதத்தை ஒட்டி இந்த வெளியீடு இருக்கலாம் என்று நினைக்கின்றேன். என்கிட்ட நல்ல ஸ்ட்ராட்டஜி பார்த்து எந்த படமும் இல்லாத நேரத்தில் படத்தை வெளியிடுவது மட்டுமே வியாபார ரீதியாக அது வெற்றிகரமாக இருக்கும் என்ற காரணத்தால் செப்டம்பர் மாதத்தை நான் மனதில் வைத்துக் கொண்டிருக்கின்றேன். இந்த செப்டம்பர் மாதத்தை நான் தேர்ந்தெடுப்பதற்கு ஒரு காரணம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பதினாறாம் தேதி நான் என் மனைவி உஷா ராஜேந்தரை கரம் பிடித்தேன். அவளை மனம் முடி மணமுடித்தேன். அதற்கு பிறகுதான் இந்த பட இந்த uyirullavarai usha என்ற படத்தை படம் பிடித்தேன். ரசிக பெருமக்களுடைய இதயத்திலே இடம் பிடித்தேன் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த படம் ரசிகர்களோட ஆதரவாலையும் நீங்க தந்த ஆதரவாலையும் நல்ல வெற்றி பெற்றது. நான் ஃபுல்லாக கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி எட்டு நாள் சா பாடல்களையும் ரீ ரெக்கார்டிங்கையும் ஃபுல்லாக ரீஸ்ட்ரக்சர் பண்ணி ஃபுல்லாக இன்னைக்கு இருக்கக்கூடிய மாடர்ன் சவுண்டில் டிஜிட்டலாக என்னென்ன பண்ணுமோ அத்தனையும் பண்ணி, அது மட்டும் இல்லை படத்தை ஃபோர் கே ரெசல்யூஷன் படம் வந்து டால்பியில் five point one seven point one அந்த அளவுக்கு இன்னைக்கு டோட்டலாக ஒரு நவீன மயத்துடன் இந்த படத்தை உருவாக்கி இருக்கின்றேன். இதற்காக ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி ரொம்ப பாடுபட்டு இதை உருவாக்கி இருக்கிறேன். ஃபர்ஸ்ட் uyirullavarai usha படத்தை நான் வெளியிடுகிறேன் என்று சொன்னால், இதை தொடர்ந்து மைதிலி என்னை காதலி, ஒருதலை ராகம், என் தங்கை கல்யாணி, ஒரு தாயின் சபதம், சம்சார சங்கீதம், காதல் அழிவதில்லை, இது நம்மாளு, மோனிஷா மோனலிசா, சொன்னால்தான் காதலா, சரவணா, எங்க வீட்டு வேலன் போன்ற எண்ணற்ற படங்களை இந்த திரையரங்குகளில் ரீ ரிலீஸ் பண்றதுக்கு தயாராகிட்டேன். அதோட வேலை தான் பிரம்மாண்டமும் பண்ணிக்கிட்டு இருக்கேன். தொடர்ந்து இதை ஒரு பணியாக ஆற்ற வேண்டும் என்பதற்காக நான் இதை செய்திருக்கின்றேன். அது தொடர்ந்து எல்லா படமும் ஒவ்வொரு தருணத்தில் வெளியிடப்படும். இதுல இந்த ரீ ரிலீஸ் என்பது இன்னைக்கு ஒரு பெரிய ஒரு புதிய சகாப்தத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. புது படங்களுக்கு மத்தியிலே இந்த ரீ ரிலீஸ் படங்களும் பல படங்கள், உதாரணத்துக்கு நம்முடைய இனிய நண்பர் ஏ எம் ரத்னம் அவர்களுடைய நம்முடைய இளைய தளபதி விஜய் நடித்த கில்லி படம் அந்த ரீ ரிலீஸ்ல ஒரு பெரிய சரித்திரத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதே போல மறந்துவிட்ட நம்முடைய நடிகர் திலகம் ஐயா இது சிவாஜி கணேசன் ஐயா அவர்கள் நடித்த அந்த கர்ணன் படத்தை எங்களுடைய டிஸ்ட்ரிபியூட்டர் என் நண்பர் சொக்கலிங்கம் தான் வெளியிட்டார். அது வந்து ஒரு பெரிய ஒரு புதிய சகாப்தத்தை ஏற்படுத்தியது. அதே போல புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய எத்தனையோ படங்களையும் எனக்கு ரீ ரிலீஸ் பண்ணி பெரிய சகாப்தத்தை ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். இதில் நான் ஒன்னே ஒன்று சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். இதில் இந்த திரையரங்கு உரிமையாளர்களின் பங்கு அற்புதமான பங்கு.
பழைய படங்கள் என்று சொன்னவுடன் புது படங்களுக்கு மத்தியிலே பழைய படங்கள் பார்க்க வேண்டும் என்று சொன்னால் மக்களுக்காக பெரிய காம்ப்ளெக்ஸில் கூட நூறு ரூபாய்க்கு தான் டிக்கெட்டு கொடுக்கின்ற கொடுத்த காரணத்தால் கொடுக்கின்ற காரணத்தால் நல்ல குடும்பம் குடும்பமும் வந்து மக்கள் படம் பார்ப்பதற்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தார்கள். அதற்காக அது பெரிய காம்ப்ளெக்ஸாக இருந்தாலும் சரி, மால் திரையரங்கமாக இருந்தாலும் சரி, இந்த பழைய ரீரிலீஸ் படங்களுக்கு நூறு ரூபாய் அவங்க வாங்கிக்கிட்டு படத்தை அவர்கள் வெளியிடுவது என்பது பாராட்டத்தக்கது. அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டை தெரிவித்துக் கொள்கின்றேன். அவர்களுடைய முழு ஒத்துழைப்பையும் இந்த படத்தின் வெளியீட்டின் போது இன்னும் நிறைய படம் விடுறதுக்காக இருக்கேன், அதனால் அவங்களுடைய ஒத்துழைப்பை எதிர்பார்க்கின்றேன். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இந்த படத்துல நளினி தான் அன்னைக்கு வந்து கதாநாயகியா. அன்னைக்கு நளினி இந்த படத்தில் நடிச்சு பிரம்மா ஒரு பெரிய ரவுண்டு வந்தாங்க. ஒரு அற்புதமான நடிகை, ஒரு நாட்டியம் தெரிந்தவர், முறைப்படி பரதநாட்டியம் கற்றவர். அவருடைய தந்தையாரே ஒரு ப பரதநாட்டிய வித்வான். அவருடைய தந்தை மூலமாக அவர் நாட்டியம் கற்ற காரணத்தால் அவருடைய டான்ஸ் திறமைக்காகவே டான்ஸ் திறமைக்காக செலக்ட் பண்ண தவிர நடிப்பு திறமையும் அற்புதமாக அந்த பெண் கொடுத்த காரணத்தால் அந்த படம் சூப்பர் ஹிட் ஆச்சு. நளினி வந்து கதாநாயகன் நடிச்சிருந்தாங்க. அதே மாதிரி க என்னுடைய நண்பன், என்னுடைய அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் என்னோட கூட படித்த ஒரு நண்பன் கங்காவைத்தான் கதாநாயகனாக அறிமுகப்படுத்தினேன். அவர் கங்கா மறைந்து விட்டார். அவர் அவர் மறைந்தாலும் கூட அவருடைய பெரிய ஆசை என்னன்னு கேட்டால், அப்பப்ப அண்ணன் அந்த uyirullavarai usha படத்தை ரீரிலீஸ் பண்ணோம் அப்படிங்கிறத இந்த ரீரிலீஸ் பீரியடுக்கு முன்னாடியே என்கிட்ட வந்து அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு நண்பன். இன்றைக்கு அவர் என்னிடத்தில் இல்லை, நம்மிடத்தில் இல்லை. அவர் எங்க இருந்தாலும் என்னுடைய குரல் அவருக்கு ஒலிக்கும். நான் ஆன்மாவை நம்பக்கூடியவன். ஒரு பக்கம் சினிமாவை நம்பினாலும் ஆன்மாவை நம்புகின்ற காரணத்தால் அந்த ஆன்மா இந்த வாய் இந்த குரலை கேட்கும் என்ற நம்பிக்கையில் அவர் இந்த படத்துல கதாநாயகனாக அவரை நடிக்க வச்சிருந்தேன். இதை தவிர இந்த படத்துல என்னுடைய இனிய நண்பர் ஒரு பிரதான வில்லனாக அன்றைக்கு அன்னைக்கு நான் ராதாரவி, நான் வந்து மறைந்து விட்ட நடிகவேல் எம் ஆர் ராதாவோட பெரிய ரசிகன். ஆஹ் எனக்கு அதனாலேயே நடிகவேல் எம் ஆர் ராதா மேல இருக்கக்கூடிய மரியாதையின் காரணமாகவே நான் நான் நம்முடைய ராதாரவியை அழைத்து இந்த படத்தில் ஒரு பெரிய பிரதான வில்லன் கதாபாத்திரத்தில் நடிக்க வச்சேன். அவரும் சளைக்காம அவ்வளவு பெரிய ஒத்துழைப்பு எனக்கு கொடுத்து இந்த படத்துல அற்புதமான வில்லன் கதாபாத்திரத்தை பண்ணியிருந்தாரு. அன்று தொட்டு இன்று வரைக்கும் நடித்திருந்தார். இப்ப நான் புதுசா படம் எடுக்கிறேன்னு சொன்னாக்கா அந்த படத்திலையும் ராதாரவி இருக்கிறார், அவர் நடிக்க போறார். அந்த அளவுக்கு ராதாரவியும் இந்த படத்துல பண்ண. அதே மாதிரி எனக்கு நெஞ்சில் ஒரு ராகம் படத்தில் நடித்து எனக்கு ஒரு பெரிய ஒரு அற்புதமான கதாபாத்திரத்தில் நடித்து நல்ல ஒத்துழைப்பு கொடுத்த நம்முடைய நடிகை சரிதா அவர்களும் இந்த படத்தில் ஒரு கௌரவ இடத்துல தான் நடித்தாங்க. ஒரு அந்த காதலுடைய தன்மையை உணர்ந்து மென்மையான காதலை உண்மையான காதலை உணர்த்தக்கூடிய ஒரு அற்புதமான கா கதாபாத்திரத்தில் சரிதா அவர்கள் நடித்திருந்தார். அதை போல என்னுடைய ஆசான நடிகர், எனக்கு குரு மாதிரி இருக்கக்கூடியவர், என்னுடைய எல்லா படத்திலும் இருப்பார், வெந்நீராடை மூர்த்தி ஐயா, அவரும் இந்த படத்தில் நடித்திருந்தார். அதை தவிர என் இனிய நண்பர் கவுண்டமணி அவர்கள் நடித்திருந்தார்.
இதை தவிர மறைந்து விட்ட என்னுடைய நண்பர்கள் வந்து எஸ் எஸ் சந்திரன், உசிலமணி, சந்திரன் பாபு, இடிச்சபுலி செல்வராஜ் போன்ற எத்தனையோ நடிகர்கள் இந்த படத்தில் நடித்திருந்தார்கள். இந்த படம் அந்த காலகட்டத்தில் இளைஞர்களை ஒரு கல்லூரி காதல் கதை என்ற காரணத்தால் அந்த டீனேஜ் லவ் ஸ்டோரியில வித்தியாசமான ஒவ்வொரு பாட்டும் வித்தியாசமான பாட்டு இருந்தது. அதனாலதான் பட படத்துக்கு ப்ளஸ் பாயிண்ட்டு அந்த பாட்டு தான். அந்த பாடல்கள் ஏழு விதமான பாட்டு. வானத்துல வந்து வானவில்லின் நிறம் ஏழு நிறம்னு சொன்னா இந்த படத்துல ஏழு விதமான பாட்டு, ஏழும் ஏழு விதமான தரம், ஏழும் ஏழு விதமான நிறம். அந்த அளவுக்கு அந்த படத்துல பாட்டு ஒன்று ஒன்றும். அந்த பாட்டுல பாத்தீங்கன்னா என்னுடைய இணைய நண்பர் பாடுநிலா பாலு, மறைந்துவிட்ட பாலு அவர்கள் இந்த படத்துல எனக்கு பண்ண ஒத்துழைப்பு வாழ்க்கையில மறக்கவே முடியாது. ஏன்னா இந்த கட்டடிப்பும் கட்டடிப்பும் காலேஜுக்கு திரையரங்கத்துல அந்த பாட்டு வந்து முடிஞ்சு போயிடுச்சுன்னு டைட்டில போட்டேன். வேற வழியே இல்லாம டைட்டில போட்டேன். அந்த பாட்டு முடிஞ்சா அந்த பாட்டு போயிடுச்சான்னு கேட்டுட்டு சினிமா தேட்டருக்குள்ள வரத்துக்கே ஆஹா அந்த முதல் பாட்டு போயிடுச்சா நான் நம்ம அடுத்த ஷோக்கு வருவேன்னு அந்த அளவுக்கு அந்த கட்டடிப்போம் கட்டடிப்போம் காலேஜுக்கு பாட்டு அண்ணன் பாலு பாடி கொடுத்திருந்தார். அதே மாதிரி பாலண்ணன் வந்து இந்திரலோகத்து சுந்தரி ராத்திரி கனவிலில் வந்தாலோ அந்த பாட்டும் பாலண்ணன் பாடி கொடுத்திருந்தாரு. அதே மாதிரி மோகம் வந்து தாகம் வந்து என்ற அந்த பாட்டு ஒரு மழை சாங்கு, அந்த பாட்டு அந்த காலத்துல ஒரு பெரிய ரெக்கார்டை ஏற்படுத்துச்சு. அந்த பாட்டை அண்ணன் பாலன் பாடி கொடுத்திருந்தாரு. அதே மாதிரி இந்த படத்தில் மறைந்துவிட்ட மலேசியா வாசுதேவன் அவர் என்னாடி பந்தாடும் பா பாப்பாக்களே எங்கள் முன்னாடி வந்தாடும் ரோஜாக்களே அந்த பாட்டை அவரு அது கலக்கிருந்து கலக்கியிருந்தாரு. அதை போல இந்த படத்தில் இன்னொரு பாடல், முக்கியமான பாடல், அதை மறைந்துவிட்ட நம்முடைய சங்கீத சாம்ராட் என்று சொல்லக்கூடிய அண்ணன் டி எம் எஸ் அவர்கள் இதயமதை கோவில் என்று என்ற பாட்டை அவர் பாடி கொடுத்திருந்தார். அதை போல இந்த படத்துல பெரிய ஒரு முக்கியமா ஒரு பெரிய சிகரம் வைத்தார் போல வைகைக்கரை காத்தே நில்லு, வஞ்சிதனை பார்த்தா சொல்லு, மன்னன் மனம் வாடுதென்று மங்கைதனை தேடுதென்று காத்தே பூங்காத்தே என் கண்மணி அவளை கண்டால் காதோறும் போய் சொல்லு என்ற இந்த பாட்டை அண்ணன் ஜேசுதாஸ் அவர்கள் அவர் வந்து அந்த பாட்டுக்கு வந்து ஒரு ஒரு உயிர் கொடுத்திருந்தார். பாட்டை அவருடைய அந்த குரலால இழைத்து இழைத்து அப்படியே அந்த பாட்டை வந்து அப்படி இது பண்ணியிருந்தார். அந்த பாடல் அதுவும் அந்த பாட்டு வந்து ஒரு பெரிய சூப்பர் ஹிட் ஆச்சு.